எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Parithabangal Gopi Sudhakar அவர்கள் society pavangal அப்படின்ற வீடியோ பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, நிறைய பேர் வந்து பாராட்டு தெரிவித்தாங்க. இன்பிட்வீனில் அவங்களுடைய இந்த பிஹைண்ட் the screen life எப்படி இருக்குது, இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கோபி சுதாகர் அவங்கள வந்து நீங்கள் மூணு வருஷம் ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. லா என்ன சொல்லுது, அப்படி வந்து அவங்கள மூணு வருஷம் ஜெயிலில் போட முடியுமா? அந்த ஆங்கிளில் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த கோபி சுதாகரனுடைய அந்த சொசைட்டி பரிதாபங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்னோட ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் அதை பற்றி பேசிட்டு இதை பேசும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா கனெக்ட் ஆகும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல்லலாம் இந்த கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க. நான் வந்து விருதுநகர். ஸோ அந்த ஸ்கூலில் படிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய பசங்களே வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு பெஞ்சு வந்து இன்றைக்கி கூட்டணும், நாளைக்கு அடுத்த ரெண்டு பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வந்து இருக்கும். அப்படி கூட்டிகிட்டு இருக்கும்போது பெஞ்சை இழுத்து போட்டு கூட்டுறதுல பசங்களுக்குள்ள சண்டை வந்து ஏற்பட்டது. அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பிறப்ப சொல்லி, ஏன்னா நீங்கள் உங்கள் ஆளுகள்லாம் என்னைய வந்து இப்படி சொல்லுவீங்களா, என்னைய விளக்கு மாற்ற வச்ச படுற மாதிரி அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச அது சண்டையானது. ரெண்டு டீமுக்குள்ளே ஒரு சண்டையாச்சு. அது சண்டையானதுக்கப்புறம் நான் படிக்கிற ஸ்கூலில் அது வரைக்கும் இந்த ஜாதி பெயர் சொல்லி இந்த பிறப்பை காரணமாக காமிச்சு சண்டை அப்படின்றது நடந்ததே கிடையாது. அப்படி நடக்கும்போது பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அடித்தாங்க, முட்டி போட சொன்னாங்க. இது எல்லாம் நடந்தது. இது எல்லாம் நடக்கும்போது அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்குள்ள கோவத்தோடய சுற்றிட்டு இருந்தாங்க. தண்டனை கொடுத்தாச்சு, அவங்களுக்குள்ள சரியாயிரும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த கோவத்தோட தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்படி கோவத்தோடு சுற்றிட்டு இருக்கும்போது எங்கள் தமிழ் வாத்தியார் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் ஒரு கிளாஸ் எடுத்தார். நம்ம பொதுவாக ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமி படத்தில் விவேக் வந்து ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, யானையை வச்சு. அந்த காமெடி சீன்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவர் வேற ஸ்டைலில் ஒன்று சொல்லி கடைசி ஒரு பஞ்ச் சொன்னாருங்க. அந்த பஞ்ச் வந்து அங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருடைய மனநிலையை மாத்துச்சு. என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலில் யானையை வளர்க்குறாங்க. அப்படி யானையை வளர்க்கும் போது அந்த கோயில் யானைக்கு வந்து பட்டை போடுறதா நாமம் போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வந்திருக்கு. அப்படி பஞ்சாயத்து வரும்போது ஒரு வாரம் பட்டை போடலாம், ஒரு வாரம் நாமம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அப்படி நடத்தப்படும் போது ஒரு வாரம் பட்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த யானைக்கு நல்லா அழிச்சிட்டு ஒரு வாரம் நாமம் போட்டாங்க. அந்த யானைக்கு வந்து அந்த தோள்கள்லாம் வலி ஏற்பட்டு அந்த சங்கிலியால் கட்டி போட்டிருந்தாங்கல்ல, அந்த சங்கிலியை ஒட்டச்சிட்டு ஓடிருச்சு. ஓடினதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருந்த மக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த யானை மதம் பிடிச்சி ஓடிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த யானை உங்க மதம் உங்க ஜாதி பிடிக்காததுனால தான் ஓடிச்சு. அப்ப அந்த யானை மதம் பிடிச்சதுனால ஓடலை, மதம் பிடிக்காதனால தான் ஓடிச்சு அப்படின்னு ஒரு பஞ்ச் வந்து சொன்னார். அந்த டீனேஜில் இருந்த அந்த லெவன்த்து படிச்சுட்டு இருந்த எங்களுக்கு அந்த பஞ்ச் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு மைண்ட் சேஞ்ச் வந்து கிரியேட் பண்ணுச்சு. கிரியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த சண்டை பிடிச்ச பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பசங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ யாரை கிட்ட சண்டை போட்டியோ அவனை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள்லாம் எழுது, உன்னை யார் அடித்தானோ அவனோட அவனை பற்றி பாசிட்டிவான விஷயம்லாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பேச சொல்லி, ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்க சொல்லி, ரெண்டு பேரையும் முத்தம் கொடுக்க வச்சார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் அவங்களுக்குள்ள சண்டையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரையும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அப்போ பசங்க மத்தியில் ஒரு கதை, ஒரு இன்சிடென்ட், ஒரு பஞ்ச் டைலாக் அவங்களுடைய மனசையே வந்து மாற்றிருச்சு. அந்த மாதிரி ஒரு வேலையை தான் கொசு நம்ம கோபி சுதாகர் பரிதாபங்கள் சேனலில் ஒரு சம்பவமாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பண்ண அந்த பதினாலு நிமிஷம் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் இந்த கம்யூனிட்டி, இந்த இந்த பர்டிகுலரான சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையுமே மென்ஷன் பண்ணல. அந்த வீடியோ நார்மலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோபி சுதாகரனுடைய அந்த பாவங்கள் வீடியோ லாஸ்ட் டென் வீடியோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது லட்சம் வியூஸு, முப்பது லட்சம் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த வீடியோவை இவங்க வந்து எங்கள் சமுதாயத்தை நீங்கள் தப்பாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ போட, இன்னொருத்தவர் போய் கேஸ் கொடுக்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி நாங்கள் கோபி சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு லட்சம் போயிட்டு இருந்த அந்த வீடியோ வியூஸை இன்னைக்கு ஆறு புள்ளி எட்டு மில்லியன் அறுபத்தெட்டு லட்சமாக மாற்றிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு கோடி வியூஸ்க்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக கோபி சுதாகர் வீடியோக்கு வர்ற கமெண்ட்ஸை விட, அந்த அப்ரிசியேஷனை விட we support you Gopi சுதாகர்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸு, அதையும் தாண்டி காசு போடுவாங்க பார்த்தீங்களா, நான் ஃபாரின்லேருந்து இந்த காசு போடுறேன் அந்த காசு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து காசு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. டே நீங்கள் வந்து பிறப்ப காரணமாக காமிச்சு மாற்றி மாற்றி அடிச்சுக்காதீங்கடா, படிங்கடா. உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து ஏதாவது நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அது எந்த கம்யூனிட்டியும் பர்டிகுலராக சொல்லலை, உங்கள் கம்யூனிட்டிக்கு நீங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், டியூஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபிட்னஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜிம்முக்கு சேர்த்து விடுங்க. இந்த மாதிரி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவனை அடுத்த கட்டம் கூட்டிகிட்டு போங்க. படித்து நல்ல வேலைக்கு போங்க, படித்து வந்து நீங்கள் ஸ்காட்லாண்டு போங்க, ஃபாரின் ட்ரிப்பு போங்க. இங்கே உட்காந்து உங்களை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு குரூப்பு. தூண்டி விட்டுட்டு நீ ரீல்ஸ் பண்ணுவ, நீ கத்தி எடுப்ப, அருவாள் எடுப்ப, எல்லாத்தையும் எடுத்து ரீல்ஸ்லாம் வந்து பண்ணுவ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் நீ பார்த்துருக்க, செகண்ட் ஹாஃப் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடுபவர்களையும் ஒரு பிறப்ப காரணம் காமிச்சு வன்முறையில் இறங்குறவங்களையும் அருவாளால் வெல்றது வாழ்க்கை இல்லை, அறிவால் வெல்லுங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்த பதினாலு நிமிஷத்துல சட்டையரா வேற லெவலில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடிய சூழ்நிலையில நீங்க நீயா நானால ஒரு பையன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு எபிசோட் பார்த்தேன். அந்த எபிசோட்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சமூகத்தை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவருடைய போட்டோ, அவருடைய அந்த டைலாக்ஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு அவரை ஃபன் பண்ணி காமெடி பண்ணியிருப்பாங்க, மீம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபன்னாவே காமெடியாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் வந்து நிறைய பேருடைய மனசை மாற்றிடுவாங்க. அப்படி மீம்ல வந்ததுக்கப்புறம் அந்த பையன் நீயா நானாக்கு வந்திருப்பார். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து மனசு மாறிட்டேன், நான் என் மனசுல என்ன அழுக்கு இருந்ததுன்றது எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே நீயா நானால சில எபிசோடுக்கு அப்புறம் வந்து நான் வந்து மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாப்ல.
அப்போ ஒரு நீயா நானா அப்படின்ற ஒரு ஷோ, ஒரு கோபியை நான் நடத்துகிற ஷோ மூலியமாக ஒரு பையன் மாறி இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மாறுவாங்க, அந்த கட்டமைப்பே மாறும். அதே மாதிரி கோபி சுதாகருடைய இந்த வீடியோக்களை பார்த்து நிறையா பேருக்கு சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் கவினை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty five years twenty five plus years தானே, ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற பையன் தானே. அது மட்டும் இல்லாமல் கவின் அவர்களை பற்றி அவருடைய ஃப்ரெண்டு தினேஷ் சம்திங் அவரோட பேர் ட்விட்டரில் வந்து அவ்வளோ பெருசாக வந்து விவரிச்சு விவரிச்சிருந்தார். அவருக்கும் கவினுக்கும் இருக்கக்கூடிய நட்பை பற்றி பேசியிருந்தார். கவின் எனக்கு வந்து கோயம்புத்தூரில் ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய ஃபோட்டோஸ் வந்து அனுப்புவாப்ல. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து மாறினாப்ல. நான் வந்து கம்போடியா போனேன். அப்படி போகும்போதும் ரெண்டு பேரும் வந்து நிறைய கனவுகள் பற்றி பேசுவோம். கனவுகள் பற்றி என்ன மாதிரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கும் அவனுக்கும் சேர்த்து பெசன்ட் நகரில் ஒரு கஃபே ஆரம்பிக்கணும்னு ஆசை. அந்த கஃபேக்கு வந்து எவ்வளோ செலவாகுன்றது தெரியாது. ஆனால் ஒரு கஃபே ஆரம்பிக்கிறோம். அந்த கஃபே வந்து வெளியே வந்து ஒரு எல்லோ கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கணும், இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அடிக்கிற மாதிரி. அதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு தெரியாது, என்ன செலவாகும்னு தெரியாது. ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு கனவு இருந்தது. ஆனால் அந்த கனவு வந்து இன்னைக்கு நிறைவேறாமல் போயிருச்சு. அவன் வந்து இழந்தது அப்படின்றது வந்து ஆணவ கொலை அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிட முடியாது. இது ஆணவ கொலைக்கெல்லாம் மேலே அவனுடைய கனவே வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவினுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவர் வந்து ட்விட்டரில் எழுதியிருந்தாரு. அதை படிக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த பக்கம் நீங்கள் சுஜித்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் இருபத்தி ஏழு வயசு அத்லட்டாக இருந்த பையன் தான். அவர் ஓடும் போது பார்க்க முடியுது, அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது பார்க்க முடியுது. சோசியல் மீடியாவில் அவ்வளோ கெத்தா அப்படி மெட்டல்ஸோட வந்துட்டு இருந்த ஒரு பையன். ஸோ அந்த பையன் அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்க தூண்டி விட்டு, யாரோ ஒருத்தவங்க மண்டையை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வெப்பன்ஸோட வந்து ஃபோட்டோ போடுறாரு. ஒரு நாயை பக்கத்தில் வச்சுட்டு வெரி சூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்பனை வச்சுட்டு ஃபோட்டோ போடுறாரு. அப்போ யாரோ ஒரு நபர் கவினுடைய கனவையும் சுஜித்தோடைய கனவையும் சிதைக்கிற அளவில் ஜாதி அப்படின்ற ஒரு புள்ளியில செயல்பட்டு ட்விஸ்ட் பண்ணி ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் ட்ரிகர் பண்ணுறவங்க ட்ரிகர் பண்ணுவாங்க. ட்ரிகர் பண்ணிட்டு அவன் வந்து போயிடுவான், அவன் வந்து அப்படிதான் உன்னை கண்டுக்கவே மாட்டான், உன்னை காப்பாற்றவே மாட்டான், ட்ரிகர் பண்ணுறது மட்டும்தான் அவன் வேலை. ஆனால் உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு பாரு, உனக்குன்னு என்ன கொள்கை இருக்குது அப்படின்னா, எங்கள் வீட்டில் யாரையாவது லவ் பண்ணால் அவங்கள கொள்கை அதுதான் என் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டையராக தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ தூண்டி விடுபவனை நம்பாதீங்க, பிரெயின் வாஷ் பண்ணுறவனை நம்பாதீங்க. உங்கள் கெரியரை பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள். இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம், இந்த சமூகம் அந்த சமூகம்னு இல்லை, எங்கள் சமூகம் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு ட்ரெஸ் எல்லாம் வந்து கெத்தாக போட்டுக்கிட்டு பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சுக்கிட்டு, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செயின் கீனெல்லாம் போட்டுக்கிட்டு பந்தாவாக வந்து வெப்பன்ஸ் எல்லாம் தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சில ஃபோட்டோஸ் பார்க்குறோம். ஒரு சில வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடந்து போவாங்க, அப்படி நெருப்பு காலிலே பறக்கும். அப்போ இந்த டூ கே கிட்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் இப்படி செயல்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்காதீங்க அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற வீடியோவாக தான் கொசு நம்ம கோபி சுதாகர் அவங்களுடைய வீடியோவை பார்க்கணுமே தவிர, இவங்க வந்து பதற்றத்தை கிரியேட் பண்ணுறாங்க, இவங்க வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஆங்கிளில் அந்த வீடியோ இருந்த மாதிரியே தெரியல. ஸோ நீங்கள் கோபி சுதாகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த கெரியரில் பீக்கில் வந்த மூமெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க. என் தமிழ் சொந்தங்களே அப்படின்னு சொல்லிட்டு இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க. ஹெல்மெட் போட்டு பக்கத்தில் சுதாகர்லாம் கூட நின்றுப்பார் இப்படி இப்படி பண்ணும்போது. அந்த இன்சிடென்ட் வந்த சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க என்ன இமிட்டேட் பண்ணியிருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சீமான் அவர்களை மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் மாதிரி இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க, ஜெயலலிதா அவர்கள் மாதிரி இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க, லட்டு பரிதாபங்கள் பண்ணியிருப்பாங்க, நார்த் இந்தியன் பண்ணக்கூடிய ட்ரெயினில் பண்ணக்கூடிய லூட்டிகள் பண்ணியிருப்பாங்க. அப்படி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை அவங்க சட்டையர் பண்ணி ஃபன் பண்ணி அதன் மூலியமாக மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி எப்படி வந்து ஹிட்லருக்கு எதிராக சார்லி சாப்ளின் வந்து ஒரு விஷயத்தை பண்ணாங்களோ அதே மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே வந்து ஃபன்னோடு சேர்ந்து அப்படி தூவி விடுறதான் கோபி சுதாகருடைய வேலை. இப்போது இந்த society pavangal அப்படின்றது பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய டே டு டே லைஃப்பில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் பாராட்டுறாங்க, நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நிறையா மிரட்டல்களும் வந்துட்டு இருக்கான் நம்ம கேள்விப்படுற வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்துட்டு இருக்கான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த கவின் இன்சிடென்ட் நடந்த ரெண்டாவது நாள் இந்த ஷூட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஷூட்டிங் பண்ணிட்டு ரெகுலராக எப்பயும் போல் இது ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ தூரம் இது வந்து கான்ட்ரவர்சி ஆகும், பிரச்சனையாகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த வீடியோ முடிச்சுட்டு அவங்க ஃபோக்கஸ் பண்ணது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்கேவோட சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணுறது, அதற்காக ரேடியோவுக்கு போய் இன்டர்வியூஸ் கொடுக்குறது, அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணி செயல்பட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி ஒரு விஷயம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டடாக இப்படி ஒரு பெரிய பெரிய பஞ்சாயத்து வந்து ஏற்பட்டுருச்சு, ஒரு சில ஃபோன் கால்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள்ட்ட சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன விஷயம் சரிதான், அவங்க பேசுனதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் இருந்த காலத்திலே நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வெள்ளைக்காரனே நம்மளை அடிமையாக வச்சிருந்தான். அந்த காலத்திலே நம்ம ஊர்ல இருந்த ஒரு சில தமிழர்களே வந்து என்ன பண்ணாங்கன்னா அவனுக்கு கீழே ரெண்டு மூணு அடிமைகள் வச்சிருந்தாங்க. அப்போ அந்த காலத்துலேருந்து வந்துட்டு தான் இருக்கு இந்த பிறப்பை வச்சு வந்து அடிமையாக காட்டுறது அப்படின்றது. ஸோ இங்கே யாருமே வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்னு கிடையாது. தாழ்த்தப்பட்டவங்கன்னு இருக்காங்கன்னா தாழ்த்தினவன் ஒருத்தன் இருப்பான்ல, அன்பு தான் இங்கே எல்லாமே காமன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கோபி சுதாகர் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒரு நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா கோபி சுதாகர்களுக்கு பாதுகாப்பு தரணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எம்ஆர் ராதா விருது தரணும், ஏன்னா சட்டையரா சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை சேர்ந்த நபரும் வந்து சொல்லியிருக்காரு. இன்பிட்வீனில் இந்த விஷயம் வந்து பயங்கர பூதகரமாக மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சௌத்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் எச்ச நாய்களா, யார் போட்ட எலும்பு துண்டுக்கு வந்து நீங்கள் இப்படி வந்து பண்ணுறீங்க, ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணுறீங்க, ஒரு கோமாளித்தனமாக வந்து பண்ணுறீங்க, அதுவும் பர்டிகுலராக எங்கள் சமூகத்தை பற்றி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாரு. அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வியூஸ்லேருந்து இன்றைக்கி six point eight million views வரையும் போயிருக்கு இப்போ நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடியூசர் அவர்களும் தொடர்ச்சியாக வந்து இன்டர்வியூஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு. அது ஒரு பக்கம் போகும்போது கோயம்புத்தூரில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தனுஷ்கோடி அப்படின்ற ஒரு லாயர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த செக்ஷன் ஒன் நைன்டி சிக்ஸ் அதன்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, கோபி, சுதாகர், டிராவிட் இந்த மூணு பேரும் இந்த சமூகம் வந்து நல்லிணக்கத்தோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய சமூகத்தை, ஏன்னா அந்த கவின் சுர்ஜித் இஷ்யூ அப்படின்றது ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட கொலை வழக்கு, இப்படி தான் வந்து தனுஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு லாயர் அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடைப்பட்ட பிரச்சனை மாதிரி திரித்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. மிளகா பொடி தூவிட்டு முதுகுல குத்துறையே அப்படின்னு சொல்லிட்டு வீரத்தை பற்றி ஒரு டயலாக் வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக சமூகத்தில் ஒரு பதற்றம் ஏற்படும். இதை வந்து போலீஸ் வந்து சைபர் டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்து இந்த வீடியோவை ஆராய்ந்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கோபி சுதாகரனுடைய சேனலை பேன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் நைன்டி சிக்ஸுக்கு கீழே வந்து இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமா இவங்க பண்ணது வந்து சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் இருந்தால் மூணு வருஷம் ஜெயில் அப்படின்றது தான் அவங்க எடுத்துகிட்டு போய் ரிப்போர்ட் பண்ண ஒரு வழக்கு. ஆனால் இதை மற்ற லாயர்ஸ்டெல்லாம் வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சினிமாக்கள்லேயே நிறையா வந்து இந்த மாதிரி இடம்பெற்றிருக்கு. ஏகப்பட்ட படங்கள் வந்து சமூக பிரச்சனைகளை அது ஒரு ஒரு இரண்டு சமூகத்துக்கு இடைப்பட்ட பிரச்சனையை நிறைய படங்கள் வந்து சுட்டி காட்டியிருக்கு. இந்த பர்டிகுலரான வீடியோவில் கோபியும் சுதாகரும் நீங்கள் படிங்க, படித்து வந்து ஃபாரின் போங்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஒரு சிலர் ஏற்றி விடுவாங்க, அவங்க ஏற்றி விடுறதை கேட்காதீங்க அப்படின்ற ஆங்கிளில் தான் அவங்க பேசியிருக்காங்களே தவிர இதில் எதுவும் சமுதாயத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ சமுதாயத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி கோபி சுதாகர் பண்ணியிருக்காங்க, அவங்கள மூணு வருஷம் ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனுஷ்கோடி வக்கீல் அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து பெரிய அளவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பேசின ஒரு சில லாயர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலக அளவில் ஆணவ கொலை அப்படின்றது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்லும் போது கௌரவ கொலைகள், இந்த கௌரவ கொலைகள் அப்படின்ற பேர் இருக்கக்கூடாது, ஏன்னா கௌரவம் தான் முக்கியம், என்னுடைய சமூகத்தினுடைய கௌரவம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஹீரோ பெண்ணுன்னு சொல்லுவாங்க, இந்த ஹீரோ ஹோண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பேர் வந்து சைக்காலஜிக்கலாக ஹீரோன்ற மனநிலையை உருவாக்கும். அதே மாதிரி இந்த கௌரவ கொலை அப்படின்றது கௌரவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொலையோட கனெக்ட் பண்ணும்போது எப்பா என் குடும்ப கௌரவத்துக்காக பண்ணேன்பா அப்படின்னு வரும்னு சொல்லிட்டு தமிழில் ஹானர் கில்லிங்கை வந்து ஆணவ கொலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினாங்க. உலக அளவில் இந்த ஆணவ கொலை அப்படின்றது இருக்குது, ஹானர் கில்லிங்கிற பேரில் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகள்லாம் வந்து இந்த ஸ்டேட்டஸ் வச்சு வரும், இவன் பணக்காரன் இவன் ஏழை அப்படின்னு இருக்கும்போது என் பையனை நீ பண்ணுறியே, என் பொண்ணை இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹானர் கில்லிங் அப்படின்றது வந்து நடக்கும். இந்தியாவில் மட்டும்தான் ஒரு பிறப்பால ஒரு சமூகத்தை காரணம் காமித்து இந்த ஆணவ கொலைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் நான் கடைசி சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்கூல் படிக்கும் போது பாலா அப்படின்ற ஒருத்தவர் என்னுடைய ஸ்கூல் மேகசினில் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதையில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வந்து வரிகள்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அதில் சொன்ன இடங்கள் விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐம்பது தலைமுறைக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா டார்வின் கொள்கைப்படி நீயும் குரங்கு நானும் குரங்கு, ஆதியில் முளைத்ததல்ல அப்புறமும் வந்ததல்ல, பாதியில் வந்தது இது, இந்த பாதையில் வந்தது. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.